தஞ்சை பெரிய கோவில் சித்திரை தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவை முன்னிட்டு காலை மாலை சுவாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. சுவாமி தியாகராசர், அம்பாள், கமலாம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளி தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் தேரினை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை இழுத்துச் சென்றனர். பாதுகாப்பு பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.